எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரதோஷத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த முறை வளர்பிறை பிரதோஷம் புதன்கிழமை வந்திருக்குங்க. வழக்கமாக திருவண்ணாமலை பெரிய கோவிலில் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற 5 nandi க்குமே சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் பண்ணுவாங்க. வழக்கமாக nandi அபிஷேகத்தை பார்க்க வர பக்தர்கள் nandi க்கு அபிஷேகம் பண்ணுற பொருள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. nandi க்கு வழக்கமாகவே பன்னீர், சந்தனம், விபூதி, பால், தயிர் இதில் எல்லாமே அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த அபிஷேகம் பூஜை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் நடக்கும். சாயங்காலம் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நடக்கும். இந்த பெரிய nandi க்கு அபிஷேகம் முடித்து ஆர்த்தி காட்டினதும் கடைசியாக சிவனுக்கு உகந்த வில்வத்தழையும் ரோஜா பூவையும் வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. இதை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பௌர்ணமியோட டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு ஐ பட்டனில் லிங்க் தரோம், போய் பாருங்கள். இது போல் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.